யுக்ரைனுக்கான ஒட்டுமொத்த இராணுவ உதவியையும் அமெரிக்கா இடைநிறுத்தி இருக்கின்ற தகவல் நேற்றிலிருந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருது. யுக்ரைன் ரஷ்ய மோதலை இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. யுக்ரைனில் இருக்கிற மக்கள் அமெரிக்கா மேலே முன்வைக்கிற ஒரு விமர்சனம், நம்பி ஏமாந்திருக்கிறோம், அமெரிக்கா எங்களுடைய முதுகுல குத்தி இருக்கு என்றது. யுக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் நிறுத்தப்பட்டது மட்டும் கிடையாது, ரஷ்யாவோட பேச்சுவார்த்தைகளை திரும்ப ஆரம்பிக்கிறது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நல்லுறவை மேம்படுத்துறதுக்கான முயற்சியா ரஷ்யா மேலே விதிக்கப்பட்டிருக்கிற தடைகளை நீக்கிறதுக்கும் ட்ரம்ப் நிர்வாகம் இப்போ முயற்சி எடுத்து கொண்டிருக்கு. போர்ல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கம் செலுத்துற மாதிரியான ஒரு தீர்மானமா இது அமைய போகுது. யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒரு நன்றி கெட்டவன் என்ற வார்த்தையை ட்ரம்ப் பிரயோகிச்சிருக்கிறாரு, பயன்படுத்தி இருக்கிறாரு. ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பியர்கள் பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, இவங்களையெல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு சமாதான முயற்சி ஏற்படுத்த முடியாது என்ற மாதிரி துணை ஜனாதிபதி ஜே டி வென்ஸ் கடுமையான ஒரு விமர்சனத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அமெரிக்காவினுடைய இந்த அறிவிப்பு என்ன, அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்கள் என்ன, யுத்தத்தில் இது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை பற்றி சில மிக முக்கியமான விஷயங்களை இந்த காணொலியில சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான ஒரு உத்தரவை நேற்று பிறப்பிக்கிறார். இன்றையிலிருந்து இனி அமெரிக்காவிலிருந்து போற யுக்ரைனுக்கான இராணுவ உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படும். இதுக்கு மேலேயும் யுக்ரைனுக்கான உதவிகளை செய்ய முடியாது. யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒரு நன்றி கெட்டவன், மக்களுடைய வரிப்பணத்தை பயன்படுத்தி கொண்டு ஆயுத உதவிகளை நாங்கள் செய்திருந்தோம், எந்த விதமான ஒரு நன்றி கடனும் இல்லாம இந்த மாதிரி செயற்படுறது வந்து அனுமதிக்க முடியாது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் யுக்ரைனுக்கு பின்னால், ஜெலன்ஸ்கிக்கு பின்னால் இருக்கும் வரைக்கும் இந்த நபர் வந்து இவன் என்ற மாதிரியான ஒரு சொல்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் பயன்படுத்துறாரு. இவன் கடைசி வரைக்கும் சமாதானத்தை விரும்ப போறது கிடையாது. ஒரு சமாதான முயற்சிக்கான உறுதியான நிலைப்பாட்டில் யுக்ரைன் வரும் வரைக்கும் யுக்ரைனுக்கான உதவிகள் உடனடியாக நிறுத்தப்படும் என்ற அறிவிப்பு வெளிவிடப்பட்டிருக்கு. இது யுத்தத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. யுக்ரைன் மக்கள் இப்போ சோசியல் மீடியாவில் ஊடகங்களையும் வெளிவந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, நாங்கள் அமெரிக்காவை நம்பி ஏமாந்து போயிருக்கிறோம், அமெரிக்கா எங்களை நம்ப வச்சு முதுகுல குத்தி இருக்கு, இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை யாருமே செய்யக்கூடாது என்ற மாதிரியான விமர்சனங்கள் அமெரிக்காவை நோக்கி யுக்ரைன் மக்களால் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. அமெரிக்கா செய்தது சரிதான், ஒரு சமாதான முயற்சி தான் கட்டாயம் ஏற்படுத்தப்படணும், இது வந்து இந்த நிர்வாகத்தால் மட்டும்தான் முடியும், தொடர்ச்சியாக இந்த யுத்தத்தை கொண்டு நடத்த முடியாது, ரஷ்யாவுக்கு எதிராக யுக்ரைனால கடைசி வரைக்கும் வெற்றி அடையவும் முடியாது, தேவையில்லாம யுத்தம் செய்து கொண்டிருக்கிறத விட இதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான ட்ரம்பினுடைய முயற்சி நல்லது, வரவேற்கப்பட வேண்டியது என்று சொல்லி ஒரு பக்கம் பாராட்டு தெரிவிக்கப்பட்டு வருது. இந்த அறிவிப்புன்றது யுக்ரைன் போர்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. யுக்ரைன் அழிஞ்சாலும் அழியலாம், அமெரிக்கா ஒட்டுமொத்தமா கைவிடமா இருந்தா ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்புன்றது யுக்ரைனால தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாற்றமடையும். இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி இன்றைக்கு இரவைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அறிவிக்க இருக்கிறார் என்றது நேற்றிலிருந்து பரபரப்பா பேசப்பட்டு வருது. அது எப்படியான அறிவிப்பா இருக்கும் என்றது இதுவரைக்கும் தெரியாது. ஒரு கோசிப் இல்லாட்டி இந்த அரசியல் ரீதியில் ஆர்வம் இருக்கிறவர்கள், பூகோள அரசியல் சம்பந்தமாக கதைக்கிறவர்கள், மீம்ஸ் என்ற அடிப்படையில் இது ஒரு கொசிப் என்றதால் மட்டும் நான் பதிவு செய்கிறேன். இது ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலோ இப்படி இருக்கலாம் என்று சொல்லி வெளிவந்திருக்கிற தகவலோ கிடையாது. மீம்ஸ்லையும் சோசியல் மீடியாலையும் பேசப்படுற விஷயம். நேட்டோவிலிருந்து அமெரிக்கா வெளியேறலாம், அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் இன்றைக்கு இரவைக்கு வெளியிடலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு கொசிப் மட்டும்தான். அது என்ன அறிவிப்பு என்றதை நம்ம இன்றைக்கு இரவைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ யுக்ரைனுக்கான அமெரிக்காவினுடைய உதவி உடனடியாகவே நிறுத்தப்பட்டிருக்கு. ட்ரம்பினுடைய கருத்தின்படி அமெரிக்கா இதுவரைக்கும் இந்த போர் ஆரம்பிச்சதிலிருந்து முன்னூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலரை தேவைகளுக்காக, யுக்ரைனுடைய அவசியத்துக்காக கொடுத்திருக்கு. இது எல்லாமே அமெரிக்க மக்களினுடைய வரிப்பணம். அதுக்கு நன்றி கடன் இல்லாமல் யுக்ரைன் ஜனாதிபதி செயல்பட்டிருக்கிறார் என்று சொல்லி நூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற ஒரு கணக்கை ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறார். இலங்கையினுடைய மொத்த கடனை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் தான். ஆனா இந்த ரெண்டு மூன்று வருஷத்துல மட்டும் யுக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுற பணம் முன்னூற்றி நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றார். ஆனா உத்தியோகபூர்வமான அறிக்கைகளின்படி நூற்றி பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலரை அமெரிக்கா இதுவரைக்கும் உதவியா கொடுத்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இதுல பெருந்தொகையான ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மற்ற நாடுகளோட ஒப்பிடுற நேரத்தில் இப்ப ஐரோப்பிய நாடுகளும் வந்து யுக்ரைனுக்கு அதிகமான உதவிகளை செய்திருக்கு. ஆனா அமெரிக்காவோட ஒப்பிடும் போது அமெரிக்காவினுடைய ஆயுத பலம் இல்லாம யுக்ரைனால ஒரு நாள் கூட நிலைச்சு நிற்க முடியாது. எதிர் சக்தியா இருக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுறது அமெரிக்காவினுடைய பெருந்தொகையான ஆயுதங்கள். இந்த மாதிரியான இராணுவ ஆயுத உதவி நிறுத்தப்படுமா இருந்தா இந்த போர்ல வந்து யுக்ரைன் தோல்வி அடைகிறது மட்டும் கிடையாது, மிக மோசமான ஒரு பின்னடைவை சந்திச்சு யுக்ரைனே ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்புக்குள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. என்னன்னு சொன்னா மற்ற பக்கம் ரஷ்யாவோட சேர்ந்து செயற்படுற மாதிரியான சில தீர்மானங்களையும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறார். எதிர்வரும் சில நாட்களுக்குள்ள அமெரிக்காவினுடைய அதிகாரிகளுக்கும் ரஷ்ய ராஜதந்திரிகளுக்கும் தூதுவர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு நடத்தப்பட இருக்கு. ரஷ்யா மேல அமெரிக்கா விதிச்சிருக்கிற சில தடைகளை அமெரிக்கா எதிர்வரும் நாட்கள்ல நீக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஒரு புது உறவை கட்டியெழுப்புறது ட்ரம்பினுடைய நோக்கம் என்று சொல்லியும் சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வெள்ளை மாளிகையால அமெரிக்காவினுடைய ட்ரெஷரிட்ட த்ரேசரிட்ட வந்து ஒரு பட்டியல் கேட்கப்பட்டிருக்கு. அமெரிக்கா இதுவரைக்கும் ரஷ்யா மேல விதிச்சிருக்கிற தடைகள் எல்லாம் என்ன, அந்த தடைகள்ல எதை எதையெல்லாம் உடனடியாகவே தளர்த்த முடியும் என்ற ஒரு நீண்ட பட்டியலை வெள்ளை மாளிகை ட்ரெஷரிட்ட கேட்டிருக்கிறத சொல்லப்படுது. அந்த பட்டியல் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு உடனடியாக அதை தளர்த்துறதுக்கான சில தீர்மானங்கள் எடுக்கப்படும் என்ற கருத்துக்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. ராஜதந்திர பொருளாதார உறவுகளை வலுப்படுத்திக் கொள்றதுக்கு, இன்னும் மேம்படுத்துறதுக்கு, இல்லாட்டி திரும்பவும் அதை கட்டியெழுப்புறதுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய நிர்வாகம் உறுதியா இருக்கு. ஒரு பக்கம் யுக்ரைனை கைவிடுது, இன்னும் ஒரு பக்கம் ரஷ்யாவோட சேர்ந்து செயற்படுறதுக்கு. எப்பவுமே ட்ரம்ப் சொல்றது ஒரே ஒரு விஷயம், அமெரிக்கா ஃபர்ஸ்ட், அமெரிக்கா தான் முக்கியம், மற்ற எல்லாமே அதுக்கு பிறகுதான், எங்களுக்கு பொருளாதார நலன்கள் தான் முக்கியம் என்று சொன்னால் அவர் ஒரு வர்த்தகரும் கூட அந்த மாதிரி தான் யோசிப்பார். அந்த அடிப்படையில ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் வந்து முன்னெடுக்கப்படுது. இப்ப அமெரிக்காவால யுக்ரைன் கைவிடப்பட்டதுமே மற்ற நாடுகள் இதை ஈடு செய்ய முடியுமான்னு கேட்டா கடைசி வரைக்கும் ஈடு செய்ய முடியாது. டொனால்ட் ட்ரம்போட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில மிகப்பெரிய அவமானத்துக்கு பிறகு வெள்ளை மாளிகையிலிருந்து ஜெலன்ஸ்கி வெளியேறி உடனடியாகவே வந்தது லண்டனுக்கு. லண்டன்ல பிரதமர் கியர் ஸ்டாமரோட ஒரு சந்திப்பு நடத்தப்படுது. ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களும் சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க. நாங்க எப்பவுமே யுக்ரைனோட இருப்போம் என்ற வாக்குறுதி உறுதிமொழி கொடுக்கப்பட்டாலும் சமாதான முயற்சியை முன்னெடுக்கிறதா இருந்தா கட்டாயம் அமெரிக்காவினுடைய உதவி எங்களுக்கு தேவைன்ற கருத்து பல தலைவர்களாலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களோட நிலைப்பாட்டை வந்து டொனால்ட் ட்ரம்ப் கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறாரு. நீங்களும் இந்த மாதிரி பின்னுக்கு இருப்பீங்களா இருந்தா இவன் சமாதானத்தை கடைசி வரைக்கும் விரும்ப போறது கிடையாது, இந்த ஆதரவை வந்து நாங்க கொடுக்க கூடாது என்ற மாதிரியான மறைமுகமான கருத்துக்களையும் நேரடியான விமர்சனத்தையும் வந்து ட்ரம்பும் பதிவு செய்திருக்கிறார். இன்னும் ஐரோப்பிய நாடுகள் மேல ட்ரம்ப் முன்வைக்கிற விமர்சனம் என்னன்னு சொன்னா, நீங்க யுக்ரைனுக்கு உதவுறோம் உதவுறோம்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற அதே நேரத்துல ரஷ்யாவில இருந்து பெருந்தொகையான பணத்தை செலவு செய்து எரிபொருளை வந்து கொள்வனவு செய்திருக்கிறீங்க. யுக்ரைனுக்கு உதவி செய்திருக்கிற பணத்தை விட எரிபொருள் கொள்வனவுக்கு ரஷ்யாவுக்கு ஐரோப்பிய நாடுகள் செலுத்தி இருக்கிற பணம் அதிகமானது என்ற ஒரு கருத்தையும் ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு அறிக்கை கூட வெளியிடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையின்படி ஐரோப்பிய நாடுகள் போன வருஷத்துல மட்டும் இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலருக்கு ரஷ்யாட்ட இருந்து ஒயில் வாங்கியிருக்கு. அதே நேரம் உதவி செய்திருக்கிற பணத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு தசம் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் யுக்ரைனுக்கான உதவி. இந்த ஒப்பீட்டை வந்து அமெரிக்க ஜனாதிபதி இதனுடைய ஒரு கருத்துல பதிவு செய்திருக்கிறார். ஜேடி வேன்ஸ் ஒரு ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுக்கும் போது, அமெரிக்க ஊடகத்துக்கு ஃபோக்ஸ் நியூஸுக்கு வந்து நேர்காணல் கொடுக்கும் போது இந்த மாதிரியான ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்களோட நிலைப்பாடு சம்பந்தமா கடுமையா விமர்சனம் செய்திருக்கிறாரு. இது இரட்டை வேடம், நீங்க உள்ள ஒரு விஷயத்தை பேசுறீங்க, பொது வழியில இன்னும் ஒரு கதையை வந்து சொல்றீங்க, உதவுறம் உதவுறம்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறீங்க. ஆனா தனியை வந்து பிரைவேட்டா போன்ல கதைக்கிற நேரத்துல இந்த யுத்தத்தை இப்படியே முன்னோக்கி கொண்டு போக முடியாது, இது முடிவுக்கு கொண்டு வரப்படணும், அமெரிக்காவினுடைய தேவைன்னு சொல்லி சொல்றதெல்லாம் இரட்டை வேடம். ஐரோப்பியர்கள் என்ற மாதிரியான இப்போ ஒரு தமிழர்கள் என்று சொல்லி சில நபர்கள் வந்து பயன்படுத்துற மாதிரி, இவங்களாம் இலங்கையர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஐரோப்பியர்களை வச்சுக்கொண்டு எதுவுமே செய்ய முடியாதுன்ற ஒரு விமர்சனத்தை வந்து ஜேடி வென்ஸ் தன்னுடைய நேர்காணல பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு பக்கம் கடுமையான விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல யுக்ரைனை அமெரிக்கா கிட்டத்தட்ட கைவிட்டிருக்கு. அதுக்கு பதிலாக ஐரோப்பிய நாடுகளால யுக்ரைனுக்கு கை கொடுக்கிற மாதிரி காட்டப்பட்டாலும் அமெரிக்காவினுடைய உதவி இல்லாம யுக்ரைனால வந்து இந்த போர்ல நிலைக்கவும் முடியாது, ரஷ்யாவுக்கு எதிராக செயற்படவும் முடியாது. எப்படியா இருந்தாலும் மேற்குலகம் ஆரம்பிச்சு வச்சிருக்கிற இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, தார்மீக கடமை மேற்குலக நாடுகளுக்கு இருக்கு. அமெரிக்காவினுடைய தலையீடு இல்லாம இந்த போர் முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் கிடையாது. யுக்ரைனிய மக்களினுடைய ஒரே ஒரு கவலை என்னன்னு சொன்னா, இந்த போர்ல நாங்க வெற்றி அடைகிறோமோ தோல்வி அடைகிறோமோ, நண்பன் மாதிரி எங்களோட பக்கத்துல பக்கபலமா இருக்கிறதா சொல்லிக்கொண்ட அமெரிக்கா எங்களை கைவிட்டிருக்கு, எங்களுக்கு முதுகுல குத்தி இருக்கு என்றது யுக்ரைனிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் கவலையும் ஏற்படுத்தி இருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல இந்த போர் வந்து முக்கியமான ஒரு கட்டத்தை நோக்கி நகரும் சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.